அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பேசிக் அஸ்ட்ராலஜி ஃபவுண்டேஷன் கோர்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் வரவேற்பையும் நல்கிறேன். வாங்க, welcome. இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பு என்பது என்னன்னா, இது வந்து என்ட்ரி. நம்ம ஜோதிடம்னா என்ன, what is வாட்டு அப்படின்னு பேசிக்லேருந்து போயிடும். அப்போ ஜோதிடத்தினுடைய முதல்ல இருந்து நம்மளுடைய 5ஆம் கிளாஸ் புக்கில் பார்ப்போம். நம்ம பூகோள மேப்பு, ஜாகிரபி மேப்பில் பார்ப்போம். அதில் பூமியை பார்ப்போம், பக்கத்தில் இருக்கிற கிரகங்களை பார்ப்போம், இங்கே வானவெளியை பார்ப்போம், அடுத்தபடியாக யூனிவர்ஸை பார்ப்போம். இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ஜாகிரபிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து இப்போ உலகம் வந்து பெருசு, இன்ஃபினிட்டு. இதில் சூரியன் வந்து ஒரு நட்சத்திரம். இப்போ ராத்திரியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்குது, எண்ணில் அடங்கா நட்சத்திரங்கள் இருக்குது. அது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு சூரியன். இப்போ அது மாதிரி நமக்கு கிட்ட இருக்கிற சூரியன் வந்து நம்ம பார்க்குற சூரியன். இந்த சூரியனை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிரகங்கள் சுற்றி கொண்டு இருக்கிறது. இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அதில் 7 கிரகங்களை மட்டும் வந்து நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம அஸ்ட்ராலஜிக்கு எடுத்துக்கிறோம். இந்த 7 கிரகங்களை வச்சு தான் ப்ளஸ் ராகு கேதுக்களை வச்சுட்டு நம்ம வந்து 9 கிரகங்களை வச்சு ஜோதிடத்தை அனலைஸ் பண்ணுறோம். அப்போது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு சூரியன், கண்ணுக்கு தெரியாத இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் சூரியன் வந்து இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அப்போ ஜோதிடம் வந்து முடிந்த முடிவு அல்ல. அப்போ ஜோதிடத்துக்கும் பிறகு ஏதோ ஒன்று இருக்கிறது அப்படின்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடத்தினால வந்து 100% ரிசல்ட் ஏன் யாராலையும் கொடுக்க முடியல அப்படின்னா காரணம் இதுதான். ஏன்னா நம்ம ஒரு சூரியனை பேஸ் பண்ணி நம்ம இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு சொல்கிறோம். ஆனால் எண்ணற்ற சூரியன்கள் இருக்கிறார்கள். அந்த எண்ணற்ற சூரியன்களுடைய தொடர்பின் காரணமாக நமக்கு வந்து மாற்றங்களை தருகிறது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கணும். பட் என்ன இருந்தாலும் இந்த பேசிக்காக வந்து இந்த 7 பிளானட்ஸ் வந்து நம்மளை ஆளுமை செய்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ கிரக மண்டலத்திலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் லெசன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் ஃபுல்லாக அப்படியே நடத்தலை, நான் பாடம் நடத்தணும்னா போயிட்டே இருக்கோம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அந்த சந்தேகத்தை மட்டும்தான் இப்போ நிவர்த்தி பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். இப்போ வந்து பேசிக்லேருந்து பார்த்தீங்கன்னா கிரக மண்டலத்துலேருந்து நம்ம ஆரம்பித்தோம். கிரக மண்டலங்கள்லாம் என்ன, ஏது, எப்படி, என்ன இருக்குது, அதில் ஒவ்வொன்றும் அது சம்மந்தமாகவே கிட்டத்தட்ட 5 வீடியோஸ் கொடுத்துருக்குறோம். அடுத்து யுகங்கள், வருடங்கள், கேலண்டர் எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு. கேலண்டர் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து யுகங்கள் வேணும் இல்லையா? யுகங்கள், வருஷங்கள், ருதுக்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அப்போ பஞ்சாங்கம்னா என்ன, பஞ்சாங்கத்தை எப்படி பார்க்கறது? பஞ்சாங்கம் என்பது 5 அங்கங்களை கொண்டது. வாரம், நட்சத்திரம், கரணம், யோகம், திதி. இந்த 5 வந்து முக்கியமானது. எந்த பஞ்சாங்கம் பார்த்தாலும் இந்த 5 வந்து கண்டிப்பாக இருக்கும். இது இல்லாமல் ஏகப்பட்ட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க பஞ்சாங்கத்தில். ஆனால் பட் பேசிக் என்பது இந்த 5 தான். இந்த 5 எதை வச்சு நிர்ணயம் பண்ணுதுன்னா, இப்போ பூமி, சூரியன், சந்திரன் இதை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுது, வேற ஒன்றுமே கிடையாது. அப்போது பூமி, சூரியன், சந்திரன். அப்போ பூமி சூரியனை சுற்றி கொண்டு வருகிறது, தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, பூமியினுடைய அச்சு சுத்துகிறது. அப்போ பூமிக்கு வந்து 3 வெலாசிட்டி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த 3 வெலாசிட்டி பிரகாரம் நடந்துட்டு இருக்கு. இல்லை சூரியன் இருக்காரு, இதுல வந்து சந்திரன் நடுவில் வந்துட்டு இருக்காரு, வந்து வந்து போறாரு. அப்போ சந்திரன் இருக்கக்கூடிய திசையே நமக்கு வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு முடிவாகும். அப்போ சந்திரன் வந்து இப்போ அஸ்வினி நட்சத்திர திசையில் இருக்காரு அப்படின்னா, பூமியிலேருந்து பார்க்கும்போது சந்திரன் அஸ்வினி என்ன திக்கில் இருக்கோ அந்த திக்கில் இருக்கார். அஸ்வினி எங்கேயோ இருக்கார். இப்போ நான் வேலூரில் உட்காந்து பார்க்குறேன், வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலூரில் ஆந்திரா இருக்குது. ஆனால் நான் வந்து வடக்கில் காஷ்மீர் இருக்குதுன்னு சொல்கிறேன். அப்போ காஷ்மீர் எங்கேயோ இருக்குது, ஆனால் பக்கத்தில் இருக்குது ஆந்திரா. அப்போது பக்கத்தில் இருக்கிறது சந்திரன், ஆனால் காஷ்மீர் என்கின்ற அஸ்வினி நட்சத்திரம் எங்கேயோ இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பஞ்சாங்க நுணுக்கங்கள் வந்து கிளியராக புரிஞ்சதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் இப்போ நம்ம அந்த காலத்தில் வந்து ஜாதகம் எழுதும்போது இப்போ வந்து மணி 11 மணி 30 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இன்றைக்கி வந்து சூரிய உதயம் 6 மணி அப்படின்னு ஆச்சுன்னா என்ன டைம் இப்போது? அப்போது 11:30 6 கழிக்கணும். 6 கழிச்சோம்னா எவ்வளோ ஆகும்? 5.5 மணி நேரம் ஆகும். இந்த 5.5 மணி நேரத்தை இப்போ என்ன டைமு அப்படின்னா சூரிய உதயத்திலிருந்து 5.5 மணி நேரம் ஆகிவிட்டது. இதுதான் கணக்கு. இதை வந்து நாழிகையில் வினாடியில் கொடுக்கணும். 5 மணிக்கு என்னாச்சு? 2.5 நாழிகை. அப்போ 12.5 நாழிகை. 30 வினாடிக்கு 1.25 நாழிகை. 30 மணிக்கு 30 நிமிஷத்துக்கு 1.25 நாழிகை. அப்போ 12.5 ஒரு 1.25 13.75 நாழிகை. இப்பொழுது 11:30 மணினா சூரிய உதயத்திலிருந்து 13.75 மணி நாழிகை ஓடிவிட்டது அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது இப்போ ரொம்ப நம்மளே பேசும்போதே சொல்லுவோம், நான் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிறப்பா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிக்கிறேன்னு. அப்போ என்ன, ரொம்ப நாழி ஆகி போச்சுப்பா அப்படின்னுவோம். அப்போ ரொம்ப நாழி ஆகி போச்சுன்னா ரொம்ப நாழிகை ஓடி போயிடுச்சு அப்படின்னு அந்த கணக்கு தான். அப்போ பழைய சிஸ்டத்தில் வந்து நாழிகை வினாடி வச்சுருந்தோம். இப்போ வந்து மணி நிமிஷம் வச்சுருக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு அதுக்கு ஒன்று வித்தியாசம், வேறு ஒன்றும் பெருசாக ஒன்று நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள், 9 கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் ஒரு நட்சத்திரம், அது கிரகம் கிடையாது, நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரத்தை நம்ம ஜோதிட சாஸ்திரத்துக்காக கிரகமாக மாற்றிட்டோம். சந்திரன் வந்து ஒரு கிரகமே கிடையாது, அது சப் பிளானட், ஒரு சேட்டலைட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சேட்டலைட்டை நம்மளுடைய வசதிக்காக அதை வந்து கிரகமாக மாற்றிட்டோம். அப்போது சூரியன் ஸ்டாராக இருக்கிறவரை டீக்ரேட் பண்ணி பிளானட்டாக பண்ணிட்டோம். சந்திரனை வந்து சப் பிளானட்டாக இருக்கிறவரை, அதை சேட்டலைட்டாக இருக்கிறவரை அப்கிரேட் பண்ணி பிளானட்டாக பண்ணிட்டோம். மற்றதெல்லாம் பிளானட்ஸ் தான். ராகு கேதுக்கள் வந்து இன்விசிபிள் பிளானட்ஸ். அது இன்விசிபிள் பிளானட்ஸ்னால் பிளானட் கிடையாது, that is the one interest, ஒரு டாட் அப்படின்னு அர்த்தம். அதாவது பூமியினுடைய மேற்பரப்பிலே சூரியனுடைய ஓடுபாதையும் சந்திரனுடைய ஓடுபாதையும் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய, கட் பண்ணக்கூடிய, ரெண்டும் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய அந்த பாயிண்ட்டு நேராக பூமியில் இறக்கி வச்சோம்னா அதுதான் ராகு. அந்த டிகிரி தான் ராகு. அதுக்கு டைரக்டாக ஆப்போசிட் வந்து கேது. அவ்வளோதாங்க. இது 20 லெசன்ஸ் முடிஞ்சு போச்சு. இதில் வந்து ராசி, அடுத்தபட்டு ராசிகள். ராசிகளில் பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ஆரம்பித்து 12 ராசி மண்டலங்கள். அப்போ பூமியிலிருந்து பார்க்கும்போது உலகத்தை வந்து பார்க்குறோம். பார்க்கும்போது பூமியிலிருந்து பார்க்கும்போது 12 ராசிகள், 360 டிகிரி. அந்த 360 டிகிரி இப்படி ஒரு ரவுண்டு சுற்றி வரோம் பூமியில் உட்காந்து, பூமி மேலே நின்றுக்குன்னு. ஏன்னா ஜியோ சென்ட்ரிக் சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்ணுறது. அப்போ சூரியனை மையப்புள்ளியாக வச்சு மற்ற கிரகங்களை சுற்றுது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், ஜோதிட சாஸ்திரத்திற்கு சூரியன் கிட்ட நம்மளால் போக முடியாதுன்னு சொல்வதற்காக பூமியை மையமாக வச்சுக்கின்னு பூமி மேலே உட்காந்துக்கின்னு நம்ம எல்லாரையும் பார்க்குறோம். அவ்வளோதான், சுற்றி சுற்றி பார்க்குறோம். அப்போ சுற்றி சுற்றி பார்க்கும்போது சந்திரன் வந்து அஸ்வினி திசையில் இருக்காரு, சூரியன் வந்து மக நட்சத்திர திசையில் இருக்காரு, செவ்வாய் வந்து அஸ்த நட்சத்திர திசையில் இருக்காரு, சனி வந்து ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திர திசையில் இருக்காரு. இப்படியாக பிரிக்கிறோம். இதுதான் ராசி. அப்போ ராசி மண்டலம் வந்து நம்ம பூமியிலேருந்து உட்காந்து இந்த திசையில் இந்த கிரகம் இருக்குது, அந்த திசையில் இந்த கிரகம் இருக்குதுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ஜியோசென்ட்ரிக் சிஸ்டம். பூமியை மையப்புள்ளியாக வைத்துக்கொண்டு நாம் பார்க்குறோம். இதுதான் வந்து பேசிக். இது வந்து ஃபஸ்ட்.
இது வரைக்கும் நம்ம வந்து பேசிக் அஸ்ட்ராலஜி ஃபவுண்டேஷன் கோர்ஸினுடைய அடிப்படை ஜோதிட வகுப்பினுடைய முன்னோட்டத்தை பார்த்தோம். இது மாதிரி மொத்தம் 108 வீடியோக்கள் வந்து இந்த வகுப்பில் வந்து பதியப்பட்டிருக்கிறது. சிலபஸ் பாருங்கள், சிலபஸ் கொடுத்துருக்கோம். அந்த சிலபஸ் பிரகாரம் வந்து நமக்கு வகுப்புகள் நடக்கும். அருமையான வகுப்பு. கட்டணம் தற்போது ஸ்லாஷ் பண்ணியிருக்கிறது. 2 மாத வகுப்பு 2000 ரூபாய் மட்டுமே கட்டணம். இந்த 2 மாதத்திலே ஒரு முழு ஜோதிட பலனை நீங்கள் பெற்றுவிட முடியும்.
உங்களுடைய ஆர்வத்தின் காரணம், ஆர்வம் அதிகமாக இருப்பின் தொடர்ந்து நீங்கள் ஒரு வெற்றி ஜோதிடராக கண்டிப்பாக வர முடியும். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.